கோகுலாஷ்டமி வரலாறு. கோகுலாஷ்டமி அல்லது ஜன்மாஷ்டமி ஜான்மஷ்டமி என்பது ஸ்ரீ கிருஷ்ணரின் பிறந்த நாளாக கொண்டாடப்படும் முக்கியமான ஹிந்து திருவிழா ஆகும். இது தமிழ்நாடு மற்றும் இந்தியாவின் பல பகுதிகளில் உற்சாகமாக கொண்டாடப்படுகிறது. வரலாறு. கிருஷ்ணர் மகாபாரதம் மற்றும் பகவத்கீதை போன்ற முக்கியமான ஹிந்து தெய்வீக நாவல்களில் முக்கிய பாத்திரமாக கூறப்படுகிறார். அவர் தன் பக்தர்களுக்கு அவதாரம் எடுத்த தெய்வம் என்றும் கருதப்படுகிறார். கண்ணன் அவதாரத்தை அசுரர்களின் அடக்குமுறையை நிறுத்தவும், தர்மத்தை நிலைநாட்டவும், மன்னர் கம்சனை அழிக்கவும் தெய்வீக தந்தை வாசுதேவருக்கும் தேவகிக்கும் பிறந்தார். கோகுலாஷ்டமி அன்று பக்தர்கள் கிருஷ்ணரின் அவதாரத்தின் நன்னாளை கொண்டாடி அவருடைய நற்குணங்கள் மற்றும் வீரத்தை நினைவு கூர்கிறார்கள். இந்த விழா தமிழ்நாடு முழுவதும் காவடி அடித்தல், உரியடித்தல் போன்ற பாரம்பரிய விளையாட்டுகள் மற்றும் பூஜைகளின் மூலம் கொண்டாடப்படுகிறது. கொண்டாட்டம், உரியடித்தல் இது கோகுலாஷ்டமியின் பிரதான அம்சமாகும். கிருஷ்ணர் சிறுவயதில் அவன் நண்பர்களுடன் தண்ணீர் குட்டையிலிருந்து பால், தயிர் போன்றவற்றை திருடி பருகுவான் என்ற கதையை நினைவு கூர்வதற்காக குடம்பையாக கோடிகளில் கட்டப்பட்ட பானைகளில் தயிர், வெண்ணெய் போன்றவை நிரப்பி பங்கு பெறுவோர் அவற்றை உடைத்து அதில் உள்ள பொருள்களை எடுத்துக்கொள்வர். காவடி அடித்தல். கிராமப்புறங்களில் பக்தர்கள் காவடிகளைச் சுமந்து கிருஷ்ணரின் பெயரால் பக்தியை வெளிப்படுத்துவர். கிருஷ்ணருக்கு ஆராதனை. இவ்விழாவில் பக்தர்கள் கிருஷ்ணர் கோவில்களுக்கு சென்று சிறப்பு பூஜைகளை நடத்துவர். மேலும் வீட்டில் சிறிய கிருஷ்ணரின் சிலையை வைத்து அதற்கு பால், தயிர், வெண்ணெய் போன்றவற்றை வைத்து பூஜை செய்யும் பழக்கம் உள்ளது. நாள் மற்றும் திதி. கோகுலாஷ்டமி வைகாசி மாதத்தில் ஆகஸ்ட் செப்டம்பர் அஷ்டமி திதியில் கொண்டாடப்படுகிறது. இவ்விழாவுக்கு முக்கியமானது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பிறப்பு நேரம் நள்ளிரவு என்பதால் விழா முழு நள்ளிரவின் ஆராதனையுடன் நிறைவடைகிறது.